Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் நாம் தொடர்ந்து நிறைய அற்புதமான திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் பெற்ற ஸ்தலம் நாகப்பட்டினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்குருகாவூர் வெள்ளாடை நாதர் கோவில். வாழ்க்கையில நல்லபடியா குழந்தை பிறக்கணும், குழந்தை பேரு வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் திருக்குருகாவூர். நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வெள்ளாடை நாதர் என்பது திருநாமம். அம்பாளினுடைய திருநாமம் காவியம் கன்னி. இந்த கோவிலுக்கு ரெண்டு சிறப்பு இருக்கு. ஞானசம்பந்த பெருமானுக்காக தை அமாவாசை அன்றைக்கு அந்த கோவிலில் உள்ள தீர்த்தம் கங்கை ஆறாக பெருகியது. அதனால ஒவ்வொரு வருஷம் தை அமாவாசை வரும்போதும் இந்த கோவில்ல பக்தர்கள் நீராட அனுமதி உண்டு. அந்த நாள்ல மட்டும்தான் அந்த கோவில் தீர்த்தத்துல நீராடலாம், மற்ற நாட்கள்ல அனுமதி கிடையாது. அந்த நாளில் இந்த திருக்குருகாவூர் வெள்ளாடைநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் கங்கை நதிக்கு நிகரானதாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தை அமாவாசை அன்றைக்கு திருக்குருகாவூர்ல இருக்கக்கூடிய வெள்ளாடைநாதர் கோவில்ல போய் நீங்க அந்த தீர்த்தத்துல நீராடி இறைவனை வழிபாடு செய்யலாம். அதே போல சுந்தரர் இந்த கோவில் பக்கமா வரார். ஆனா கோவிலுக்கு வரல, நல்ல பசி. அவருக்கு தான் சிவபெருமான் தேடி தேடி வந்து உதவி செய்வாரு. ஏன்னா ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், நீ தான் தூது போகணும் அப்படின்னு சொன்ன உடனே தூது போனார். எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை, நீ தான் சமாதானப்படுத்தணும்னு சொன்னோன்னா சிவபெருமான் திருவாரூர் வீதிகளில் நடந்து நடந்து தூது போய் அவர்களை சமாதானம் செய்தார். அப்படி சுந்தரருக்காக ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வம் இல்லையா சிவபெருமான். எனக்கு பசிக்குது அப்படின்னு அவர் கேட்கல, பசியோடு இருக்கிறார். அப்போ சிவபெருமான் ஓடி வந்து இங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, நீங்க அங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு வயோதிகர் வடிவத்துல வந்து சொன்னாராம். சுந்தரர் அங்க போய் பார்க்கிறார், அன்னதானம் நடக்குது, நல்லா சாப்பிட்டார். திரும்பி வந்து பார்க்கிறார், வயோதிகரை காணோம். அடுத்த நாள் காலையில பொழுது விடிஞ்சு போய் பார்த்தா அன்னதானம் நடந்ததுக்கான அறிகுறியே இல்லை. அந்த இடமே ஒரு பொட்டல் காடா இருக்கு. இந்த இடத்துல எப்படி நமக்கு சாப்பாடு கிடைச்சது, யாரோ ஒரு வயோதிகர் வந்து சொன்னாரே அப்படின்னு யோசிக்கும் போது அது சிவபெருமானுடைய திருவிளையாடல் என்று புரிந்தது. இந்த சம்பவம் என்னைக்கு நடந்ததுன்னா ஒரு சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு. அதனால ஒவ்வொரு வருஷமும் இந்த கோவில்ல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுந்தரருக்கு அன்னம் பாலித்தல் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அதையும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா போய் பாருங்க. இந்த கோவிலுக்கு வந்து காவியங்கன்னி அம்பிகையை வழிபாடு செய்கிற போது நல்லபடியாக குழந்தை பேறு கிடைக்கும், நல்லபடியாக குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை.
யாரெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல, ஒரு குழந்தை பாக்கியம் இருந்தா நல்லா இருக்குமே என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் திருக்குருகாவூரில் இருக்கக்கூடிய வெள்ளாடிநாதர் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யுங்கள். மற்றவர்கள் தை அமாவாசை நாளில் இங்கே உள்ள தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபாடு செய்யலாம். அல்லது சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு இங்கு நடைபெறக்கூடிய சுந்தரருக்கு சிவபெருமான் அன்னம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியை பார்த்து வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக அதற்கான பலன் என்பது அபரிமிதமானது. இதே போல ஒரு பாடல் பெற்ற ஸ்தலத்தோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.